ஹசனுல் பஸரி ரஹிமவுல்லா அவரிடத்தில் ஒருவர் தன் வறுமையை குறித்து சொன்னார். நான் ரொம்ப வறுமையில் வாடி போனேன், தவித்து போனேன், வாழ்வையை இழந்து நிற்கிறேன் என்றார். வாப்பா, ஏன் யோசிக்கிறாய்? நீ போய் உன் கடந்த காலத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேள். அஸ்தக்ஃபிருல்லாஹ், ரப்பே என்னை நீ மன்னிக்க வேண்டும் என்று கேள், பாவ மன்னிப்பு தேடு, உன் வறுமை எங்கே போகும் என்று பார் என்றார்கள். அவர் போய்விட்டார். அடுத்து ஒருவர் வருகிறார் இமாம் ஹசனுல் பஸ்ரி இடத்திலே. பாவா, குழந்தை இல்லை, என் மனைவியும் நானும் பல காலங்களை கடந்து விட்டோம், அவச்சொல்லுகளுக்கும் பழிச்சொல்லுகளுக்கும் இழிச்சொல்லுகளுக்கும் ஆளாகிறோம், குழந்தை பாக்கியம் வேணும். போப்பா, கடந்த காலத்தை திரும்பிப்பார், எங்கோ நீ சருகி நிற்கிறாய், எங்கோ தவறு செய்திருக்கிறாய், ரப்பை மறந்திருக்கிறாய், அதையெல்லாம் நினைத்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் பாவ மன்னிப்பு கேள் என்கிறார்கள். நடந்தது என்ன தெரியுமா? வறுமை என்று சொன்னவர் அவர் பாவ மன்னிப்பு கேட்டு செழிப்பாகிவிட்டேன் என்று வந்து சொல்கிறார். குழந்தை இல்லை என்று சொல்லி கண்ணீர் வடித்தவர் கடந்த காலத்தை திரும்பிப்பார், சருகியிருப்பாய், அல்லாவை மறந்திருப்பாய், அதை குறித்து மன்னிப்பு கேள், குழந்தையும் கிடைக்கும் என்கிறார்கள். அவர் வந்தார். பல மாதங்களுக்கு பின்னால் என் மனைவி கருதரித்திருக்கிறார்கள் என்றார். என் மனைவி குழந்தை உண்டாயிருக்கிறார்கள் என்றார். குழந்தை வேணுமா? அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். பொருளாதாரம் வேணுமா? பாவ மன்னிப்பு கேளுங்கள். மழை இல்லையா? பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்று அல்லாஹ் இங்கே சொல்லிக் கொடுக்கிற வாழ்க்கையை ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா சொன்னபோது அல்லாஹ் அங்கே அத்தனையையும் கொடுத்த வரலாறை பார்க்கிறோம்.